Hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டியினுடைய மூமெண்ட்ஸ் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எந்த லெவல் சப்போர்ட்டு, எந்த லெவல் ரெசிஸ்டன்ஸு, எந்த லெவல்ஸ்க்கு மேலே buying, selling, call option, put ஆப்ஷன்லாம் எங்கே நம்ம வாங்கலாம், இதெல்லாம் பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட் வந்து நிஃப்டி ஸ்பாட்டினுடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட். இது இது வந்து இன்றைக்கி டுடேனுடைய கேண்டில். இன்றைக்கி மார்க்கெட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு கேப் அப்பில் தான் ஓப்பன். அதாவது ப்ளஸ் நைன்ட்டி பாயிண்ட் வந்து கேப் அப்பில் தான் வந்து மார்க்கெட் வந்து ஓப்பனு. ஓப்பன் ஆன உடனே ஃபஸ்ட்டு கேண்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா செல்லிங் தான் வந்துச்சு. லோ வந்து எங்கே வந்திருக்கு அப்படின்னா லோ வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தோராயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சி வந்து பார்த்திங்க அப்படின்னா லோ. திரும்ப இங்கேருந்து நம்ம இந்த லோலேயே நம்ம வந்து பை பண்ணியிருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு அப்படி லோவில் பை பண்ணல அப்படின்னா அறநூறுக்கு மேலே நம்ம வந்து மார்க்கெட் வந்து பை பண்ணிருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் ஒரு ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் நம்மளுக்கு வந்து ப்ராஃபிட் கிடச்சிருக்கும். ஆனால் நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சப்போர்ட் எங்கே சொன்னோம் அப்படின்னு வந்து ரெசிஸ்டன்ஸ் எங்கே சொன்னோம் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தொன்று ஐநூற்றி எண்பது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் சொன்னோம். அடுத்தது வந்து இருபத்தொன்று அறநூற்றி நாற்பது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு. அடுத்தது இருபத்தொன்று அறநூற்றி எண்பது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவல் சொன்னோம். இது மூணுமே நம்ம சொன்ன ரெசிஸ்டன்ஸு. பட் ஒவ்வொரு லெவலாக மார்க்கெட் வந்து பிரேக் அவுட் பண்ணி மேலே தான் போயிருக்கு. ஹை வந்து எங்கே எது வரைக்கும் வந்திருக்கு அப்படின்னு வந்து இன்றைக்கி டுடே ஹை வந்து இருபத்தி ஒன்று அறநூற்றி எண்பத்தஞ்சு தான் இன்றைக்கி வந்து டுடே ஹை. நம்ம சொன்ன லாஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தோராயிரத்தி அறநூற்றி எண்பது. கிட்டத்தட்ட நம்ம இங்கே வந்து ஆறுநூறில் பை எடுத்திருந்தோமா கூட நம்மளுக்கு வந்து ஒரு ஐம்பது அறுபது பாயிண்ட் வந்து ப்ராஃபிட் கிடச்சிருக்கும். ஓகே கைஸ், இப்போ நாளைக்கு வாரத்தினுடைய கடைசி நாள் வெள்ளிக்கிழமை நம்ம மார்க்கெட் வந்து எப்படி இருக்குது, நிஃப்டியினுடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் நம்ம வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சப்போர்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா சப்போர்ட் எங்கே ஆக்ட் ஆகும் அப்படிங்கும்போது மார்க்கெட் இன்றைக்கி வந்து க்ளோஸே வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஓராயிரத்தி அறநூற்றி அறுபதில் வந்து மார்க்கெட் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. வந்து ஒரு பாசிட்டிவாக தான் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. ஃபஸ்ட்டு சப்போர்ட் வந்து இருபத்தி ஒன்று சாரி ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் நம்ம இப்போ பார்க்கலாம். சரி, சப்போர்ட் ஃபஸ்ட்டு சப்போர்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தோராயிரத்தி அறநூறு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு.
அடுத்தது இருபத்தி ஒன்று ஐநூற்றி எண்பது வந்து ஒரு சப்போர்ட்டு. அடுத்தது இருபத்தோராயிரத்தி ஐநூறு வந்து ஒரு சப்போர்ட்டு. இது மூணும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிஃப்டிக்கு வந்து சப்போர்ட்டு. இப்போ ரெசிஸ்டன்ஸ் எங்கே ஆக்ட் ஆகும் அப்படின்னு வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா க்ளோஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தோராயிரத்து அறுநூற்றி அறுபதில் வந்து க்ளோஸு. இப்போ ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் எங்கே ஆக்ட் ஆகும் அப்படின்னா இருபத்தொன்று எழுநூற்றி நாற்பதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆக சான்சஸ் இருக்குது. அடுத்த ரெசிஸ்டன்ஸ் இருபத்தொன்று எழுநூற்றி எண்பதில் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆக சான்சஸ் இருக்குது. அடுத்து இந்த லெவல்ஸும் பிரேக் அவுட் ஆகிடுச்சு. அடுத்த ரெசிஸ்டன்ஸ் வந்து இருபத்தொன்று எட்நூற்றி நாற்பதில் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் வந்து ஆக்ட் ஆக சான்சஸ் இருக்குது. இது வந்து லைஃப் டைம் ஹை. இந்த எயிட் இருபத்தொன்று எட்நூற்றி நாற்பது அப்படிங்கிறது வந்து லைஃப் டைம் ஹை. இப்போ இது வந்து ரெசிஸ்டன்ஸு. இப்போ நாளைக்கு நம்மளுடைய மார்க்கெட், அதாவது க்ளோசிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த லெவல்ஸில் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. நாளைக்கு நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லைன் ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ். அடுத்த ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை இந்த ரெசிஸ்டன்ஸு. இந்த ரெண்டு ரெசிஸ்டன்ஸு பிரேக் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்த லெவல்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா லைஃப் டைம் ஹை தான் அதனுடைய அடுத்த ரெசிஸ்டன்ஸ் இருபத்தொன்று எட்நூற்றி நாற்பது. இப்போ இன்கேஸ் நாளைக்கு மார்க்கெட் வந்து ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆகுது, அதாவது இந்த பிரேக் அவுட் லெவல் போட்டிருக்கேன் பாருங்கள், இந்த ரெட் லைனுக்கு மேலே ஓப்பன் ஆகும்போது இந்த ரெட் லைனுக்கு மேலே ஓப்பன் ஆகும்போது மார்க்கெட் வந்து செவன் ஃபார்ட்டி வரைக்கும் போகிறதுக்காக ட்ரை பண்ணும். டுவெண்ட்டி ஒன் செவன் ஃபார்ட்டி வரைக்கும் போகிறதுக்காக ட்ரை பண்ணும். இன்கேஸ் இந்த இடத்துல வந்து மார்க்கெட் இந்த ரெசிஸ்டன்ஸை உடச்சி மேலே போக முடியல அப்படிங்கும்போது திரும்ப இங்கேருந்து ஒரு டவுன் வர்றதுக்கான சான்சஸும் இருக்குது. இந்த இடத்துல இருந்து டவுன் வரும்போது திரும்ப இந்த இடத்துல வந்து சப்போர்ட் எடுக்க தான் ட்ரை பண்ணும். இந்த அறுநூற்றி எண்பது இந்த இருபத்தி ஒன்று அறுநூற்றி எண்பதில் வந்து சப்போர்ட் எடுக்க வந்து ட்ரை பண்ணும். இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்னா திரும்ப மார்க்கெட் வந்து கீழே வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அதாவது இந்த லெவல்ஸுக்கு கீழே, அதாவது கேப் டவுன் கேப் டவுனில் அதாவது இருபத்தி ஒன்று அறநூற்றி ஐம்பது இந்த லெவல்ஸுக்கு கீழே ஓப்பன் ஆயிடுச்சு, இந்த ரெட் லைனுக்கு கீழே ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னா மார்க்கெட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு செல்லிங் தான். இருபத்தொன்று அறுநூற்றி ஐம்பது கீழே மார்க்கெட் போகுது அப்படின்னாவே நம்ம வந்து தாராளமாக அந்த இடத்துல வந்து செல்லிங் போகலாம். இருபத்தி ஒன்று அதாவது இருபத்தி ஒன்று எழுநூறுக்கு மேலே போனால், இந்த லைனுக்கு மேலே போனால் நம்ம வந்து பையிங் போகலாம். இருபத்தொன்று எழுநூறுக்கு மேலே வந்து பையிங் போகலாம். இருபத்தொன்று அறுநூற்றம்பது கீழே வந்து செல்லிங் போகலாம். இது வந்து நிஃப்டினுடைய லெவல்ஸ் தான். கீழே வந்து சப்போர்ட் எங்கே எடுக்கும், அறுநூற்றம்பது உடச்சதுன்னா அடுத்த சப்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆறுநூறு ஒரு சப்போர்ட்டு. அந்த ஆறுநூறு பிரேக் அவுட் ஆகிடுச்சுன்னா அடுத்தது வந்து ஐநூற்றி எண்பது வந்து ஒரு சப்போர்ட்டு. இது ரெண்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சப்போர்ட்டு. மோஸ்ட்லி கீழே டிப்பு வரும்போது நம்ம வந்து பை பண்ணலாம். திரும்ப மார்க்கெட் நம்ம மார்க்கெட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மேலே போகிறதுக்கு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ட்ரை பண்ணிகிட்ருக்கு. அதனால் கீழே வரும்போது நம்ம தாராளமாக வந்து பை பண்ணலாம். இது வந்து நிஃப்டினுடைய லெவல்ஸ் தான். இப்போ அடுத்தது நம்ம பேங்க் நிஃப்டியை பற்றி பார்க்கலாம்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட் வந்து பேங்க் நிஃப்டியினுடைய ஸ்பாட், பேங்க் நிஃப்டி ஸ்பாட்டினுடைய சார்ட் இது. இது வந்து இன்றைக்கி வந்து டுடே கேண்டில். டூ டேஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பேங்க் நிஃப்டி இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐநூறு பாயிண்ட் வந்து ப்ளஸில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இதுக்கு மெயின் ரீசன் வந்து பார்த்தோம் அப்படின்னா பேங்கிங் ஸ்டாக் எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு நல்லாவே பாசிட்டிவ் தான். Axis bank, I C I C I bank, H D F C bank, State Bank, IndusInd bank இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேங்க் நிஃப்டிக்கு வந்து ஓரளவுக்கு நல்லா சப்போர்ட்டாக வந்து மேலே வந்திருக்கு. பட் ஓப்பனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ஏழு எட்நூறுக்கு மேலே தான் இன்றைக்கி நம்ம பேங்க் நிஃப்டியே வந்து ஓப்பன் ஆகிருக்கு. ஹை வந்து எது வரைக்கும் போயிருக்கு அப்படின்னு வந்து டுடே ஹை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி எட்டாயிரத்தி டூ ஃபார்ட்டி தான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டுடே ஹை. ஆல்மோஸ்ட் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சப்போர்ட், அதாவது ரெசிடென்ஸ் லெவலில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேங்க் நிஃப்டி வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இப்போ பேங்க் நிஃப்டி நாளைக்கு அதனுடைய ரெசிஸ்டன்ட் அண்ட் சப்போர்ட் என்னன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நாளைக்கு நம்ம வந்து ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்க்கலாம். பேங்க் நிஃப்டினுடைய ரெசிஸ்டன்ஸ் வந்து எங்கே ஃபஸ்ட்டு ஆக்ட் ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி எட்டு நானூற்றி நாற்பது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு. இந்த லெவல்ஸ் பிரேக் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்தது அதனுடைய லைஃப் டைம் ஹைன்னு சொல்லக்கூடிய நாற்பத்தெட்டு அறுநூற்றி நாற்பது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவல். இது ரெண்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவல். இந்த லெவல்ஸ் பிரேக் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா நாற்பத்தெட்டு அறுநூற்றி நாற்பது பிரேக் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா திரும்ப அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபார்ட்டி நைன் தௌசண்ட் போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இப்போ பேங்க் நிஃப்டிக்கு வந்து சப்போர்ட் எங்கே ஆக்ட் ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா அதாவது இன்றைக்கி வந்து டுடே லோ வந்து பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி ஒன்று சாரி டுடே லோ வந்து நாற்பத்தொன்று எழுநூற்றி நாற்பத்தி ஏழு எழுநூறு தான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க எழுநூற்றி முப்பது வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து டுடே லோ. இப்போ சப்போர்ட் எங்கே ஃபஸ்ட்டு சப்போர்ட் எங்கே ஆக்ட் ஆகும் அப்படின்னா க்ளோசிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி எட்டு இரநூத்தி நாற்பதில் க்ளோஸ் ஆகிருக்கு. அதனுடைய ஃபஸ்ட்டு சப்போர்ட் எங்கே ஆக்ட் ஆகும் அப்படிங்கும்போது ஃபஸ்ட்டு சப்போர்ட்டே வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஆக்ட் ஆக சான்சஸ் இருக்குது. நாற்பத்தெட்டு எட்நூற்றம்பதில் வந்து ஆக்ட் ஆக சான்சஸ் இருக்குது. அதையும் பிரேக் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா நாற்பத்தி எட்டு சாரி நாற்பத்தி ஏழு எட்நூற்றம்பதில் வந்து ஒரு சப்போர்ட்டு, நாற்பத்தி ஏழு எழுநூறு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு. அதையும் பிரேக் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா நாற்பத்தி ஏழு ஐநூறு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு. இது மூணுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பேங்க் நிஃப்டிக்கு வந்து சப்போர்ட் லெவல்ஸு. இப்போ பேங்க் நிஃப்டி வந்து மோஸ்ட்லி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கேப் அப் நாளைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபார்ட்டி எயிட் ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்சில் ஓப்பன் ஆனது அப்படிங்கும்போது மார்க்கெட் திரும்ப உடனே சடனாக கேப் அப்னாவே சடனாக கீழே வரதான் ட்ரை பண்ணும். கீழே வந்தாலும் திரும்ப மார்க்கெட் வந்து மேலே போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. அதனுடைய லைஃப் டைம் ஹை அதாவது நாற்பத்தி எட்டு அறநூற்றி நாற்பது வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் வந்து பேங்க் நிஃப்டிக்கு வந்து இருக்குது.
கீழே இந்த லெவல்ஸை பிரேக் அவுட் ஆச்சு, அதாவது திரும்ப அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட் வந்து பிரேக் ஆனதால் மட்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா செல்லிங்கு. ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட் வந்து பிரேக் ஆகி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கும்போது நம்ம வந்து பேங்க் நிஃப்டி வந்து தாராளமாக வந்து ஷார்ட் போகலாம், புட் ஆப்ஷன் வந்து ட்ரை பண்ணலாம். ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட் வந்து பிரேக் பண்ணாத வரைக்கும் நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஷார்ட்டை வந்து அவாய்ட் பண்ணுறது பெட்ரு. மேலே திரும்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா அதனுடைய லைஃப் டைம் ஹைலாம் பிரேக் பண்ணுறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது பேங்க் நிஃப்டிக்கு. இது வந்து பேங்க் நிஃப்டினுடைய லெவல்ஸ் தான். இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பட்டனில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye, see you, take care.